ஸ்கந்த புராணத்துல வைஷ்ணவ காண்டத்துல புருஷோத்தம கஷேத்திர மகாத்மியங்கிற அத்தியாயத்துல பூரி ஜெகநாதர் கோயில்ல ஜெகநாதர், பலதேவர், சுபத்ரா தேவி சிலைகள் ஏன் விசித்திரமா அதே சமயம் கருணை நிறைஞ்சதா இருக்குன்னு விரிவா சொல்லப்பட்டிருக்கும். பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் வெண்ணையை திருடுவார், அம்மா யசோதைய எரிச்சல் படுத்துவார், கோபியர்களை வம்பு கிழப்பார், நண்பர்களோட விளையாடுவார், மாடு மேய்ப்பார், கோவர்தன மலையை தூக்குவார், பாம்பான காளியனோட சண்டை போடுவார். இப்படி பல லீலைகளை செய்வார். இதுக்கெல்லாம் மாறா துவாரகையில ஆடம்பரமாகவும் ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் இருப்பார். பிருந்தாவனத்துல இவர் மேல ரொம்ப அன்போடு இருந்தவங்க இவர் துவாரகைக்கு பிரிஞ்சு போனதும் ரொம்ப வேதனையில வாடுவாங்க. அரச சுகங்களை அனுபவிக்கிற மாதிரி வெளிப்புறமா தோன்றினாலும் உள்ளுக்குள்ள பிருந்தாவனத்து கோபியர்களை பிரிஞ்சதை நினைச்சு வேதனைப்படுவார்னு புராணங்கள் சொல்லும். தூங்குறப்பவும் சாப்பிட்றப்பவும் இப்படி பல சமயங்கள்ல சோகத்துல ஆழ்ந்துடுவார். ராணிகள் அவங்க சேவைகள்ல ஏதாவது குறையான்னு கேட்டா அன்னை யசோதை நந்தகோபரோட அன்பை மறக்க முடியலன்னோ தன் நண்பர்களை நினைச்சு வருத்தப்படுறதாவும் தனக்காக அவங்க மரியாதை உட்பட எல்லாத்தையும் தியாகம் செஞ்ச கோபியர்களை நினைச்சு வருத்தப்படுறதாவும் சொல்லுவார். அவங்களால அவரோட அந்த ஆழ்ந்த வேதனையை போக்க ஒன்றும் செய்ய முடியல. அதனாலேயே அவங்க எல்லாருக்குள்ளேயும் அவரோட பிருந்தாவன வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உருவாச்சு. துவாரகையில இருந்தவங்கள பலராமரோட தாயார் ரோஹிணிக்கு மட்டும்தான் அவங்களோட பிருந்தாவன வாழ்க்கை தெரியும். அதனால ரோஹிணி கிட்ட அதை பத்தி கேட்பாங்க. அதை பத்தி பேசுறத தெரிஞ்சா கிருஷ்ணரும் பலராமரும் அங்க ஓடி வந்துடுவாங்க. அந்த கதைகளை கேட்டு திரும்பி பிருந்தாவனத்துக்கு போகணும்னா ஆசை உருவாகும். அங்க போயிட்டாங்கன்னா திரும்பியும் துவாரகைக்கு திரும்ப மாட்டாங்கன்னு ரோஹிணி சொல்ல மறத்துடுவாங்க. இந்த விளக்கத்தை கேட்டதும் ராணிகள் அமைதி ஆயிடுவாங்க. அப்போ திரும்பியும் அவங்களுக்குள்ள அது தெரிஞ்சுக்கிற ஆர்வம் ஏற்படும். திரும்பி ரோஹிணி கிட்ட கேட்பாங்க. இது பல தடவை நடந்தது. ஒரு மூடின மண்டபத்துல வசுதேவர் ரோஹிணியோட மகளும் பலராமர் கிருஷ்ணரோட தங்கையுமான சுபத்ரா தேவிய வாசல்ல காவலுக்கு வச்சுட்டு உள்ள பிருந்தாவன கதைகளை பேச திட்டம் ஏற்பாடாச்சு. இந்த திட்டம் வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சாலும் ரோஹிணி சம்மதிச்சாங்க. கிருஷ்ணர் பலராமரோட அமிர்தமயமான குழந்தை பருவ லீலைகளை ரோஹிணி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அன்னை தேவகியும் அதை கேட்க வந்தாங்க. அந்த கதையோட சக்தியாலையும் அதுல நிறைஞ்சிருந்த அன்பாலையும் அங்கிருந்த எல்லாரோட கண்களுக்கும் கிருஷ்ணர் குழந்தையா காட்சி கொடுத்தார். வாசல்ல காவலுக்கு இருந்த சுபத்ரா தேவியும் அந்த கதைகளை கேட்டு பரவசப்பட்டாங்க.
அந்த பரவசத்துல அவங்க கண்கள் பெருசாச்சு, முகத்துல ஒரு பரந்த புன்னகை உருவாச்சு. பரவசத்துல அழ ஆரம்பிச்சாங்க. உடல் நடுங்குச்சு. அவங்க கால்களால உடல் எடையை தாங்க முடியல, தரையில விழுந்தாங்க. தெய்வீக உணர்ச்சிகள்னால அவங்க கைகளும் கால்களும் திடீர்னு பெருசாகி அடுத்த நொடியே அவங்க உடம்புக்குள்ள சுருங்குச்சு. மயக்கத்துல ஆழ்ந்தாங்க. அவங்கள அறியாம கிருஷ்ணரும் பலராமரும் சம்பவ இடத்துக்கு வந்தாங்க. கதவுல காது வச்சு கேட்டாங்க. அவங்க லீலைகளை கேட்டு பரவசத்துல மூழ்கினாங்க. அவங்க உடம்புல அஷ்ட விகாரம், அதாவது எட்டு வகையான ஆழ்நிலை மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அவங்க முகத்துல ஒரு பரந்த புன்னகையும் பெரிய சிவந்த கண்களும் உருவாச்சு. அவங்க உடல் நடுங்க அவங்க ரெண்டு கால்களாலையும் அவங்க உடல் எடையை தாங்க முடியாம தரையில விழுந்தாங்க. அவங்க கை கால்கள் பெருசாகி உடம்புக்குள்ள சுருங்குச்சு, மயங்கி விழுந்தாங்க. அப்போ அங்க நாரதர் வந்தார். அவங்க வடிவத்தை பார்த்ததும் அவரும் பரவசப்பட்டார். பக்தி பொங்குச்சு. அவங்கள ஆழ்நிலை மயக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அவங்கள கும்பிட்டார். இந்த உருவத்தை பார்க்குறவங்க அதனால ஈர்க்கப்பட்டு தூய்மை அடைஞ்சு ஆனந்தத்துல அவரோட பக்தர்களா மாறுவாங்கன்னு அந்த வடிவத்துல அவங்க பூமியில தோன்றணும்னு வரம் கேட்டார். அவங்களும் அந்த வரத்தை கொடுத்தாங்க. இந்த சம்பவம் நடந்து பல காலம் கழிச்சு இந்திரத்யும்னன் இந்த உலகத்தை அரசாண்டார். கிழக்கு கடற்கரையில இருக்க நீல் மலையில இருக்க நீல்மாதவ பெருமாள் சக்தி நிறைஞ்ச இறைவன்னு முனிவர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அவரை தரிசிக்க வந்தார். முதல் நாள் இரவு ஏற்பட்ட ஒரு பெரிய சூறாவளியினால அந்த முழு பகுதியும் அழிஞ்சு போனதையும் நீல்மாதவர் கோயிலும் மறைஞ்சு போனதையும் கேட்டு மன்னன் அதிர்ச்சி அடைஞ்சார். நாரதர் அவரை நூறு அஸ்வமேத யாகம் செய்ய சொன்னார். மன்னர் அப்படியே செஞ்சார். யாகங்கள் முடிக்க இருந்த கடைசி நாள்ல மன்னரோட கனவுல விஷ்ணு சேஷன் படுக்கையில படுத்தபடி ஆனந்தமா சிரிச்சு காட்சி கொடுத்தார். யாகம் முடிஞ்ச உடனே கடல்ல ஒரு பெரிய மரக்கட்டை தோன்றுச்சு. அதுல சங்கு, ஸ்ரீவத்ச முத்திரை மாதிரியான விஷ்ணுவோட அடையாளங்கள் இருந்தது. நாரதர் அந்த மரக்கட்டையிலிருந்து தெய்வ வடிவங்களை செய்ய சொன்னார். பல சிற்பிகள் முயற்சி பண்ணியும் அவங்க உளிகள் தான் உடைஞ்சு போச்சு. அப்போ விஸ்வகர்மா ஒரு வயசான பலவீனமான சிற்பியா அங்க வந்தார். தன்னால மட்டும்தான் அந்த மரக்கட்டையில தெய்வங்களை செய்ய முடியும்னு சொன்னார். மன்னர் அவரை அந்த திருப்பணியை செய்ய சொன்னார். அவர் வேலை செய்ய போற பட்டறைக்குள்ள யாரும் அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு, மீறி யாராவது உள்ள வந்தா மறைஞ்சு போயிடுவார்னு நிபந்தனை போட்டார். ராஜாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டார். அந்த பெரியவரும் பட்டறைக்குள்ள போய் கதவை உள்பக்கம் பூட்டினார். மன்னன் தினமும் வந்து கதவுல காது வச்சு கேட்பார். பல நாட்களா எந்த சத்தமும் கேட்கலைன்னு ராஜா பதட்டப்பட்டார். சாப்பாடு தண்ணி இல்லாம இறந்து போயிருப்பாரோன்னு கவலைப்பட்டார். ராஜா கதவை தட்டியும் அவர் திறக்காதனால கதவை உடைச்சாங்க. உள்ள அந்த பெரியவர் இல்லை, முடிக்கப்படாத தெய்வ சிலைகள் தான் இருந்தது. தெய்வங்கள் பெரிய முகத்தோடையும் விரல்கள் இல்லாமையும் சின்ன கைகளோடையும் உடலோட மற்ற பகுதிகள் கண்ணுக்கு தெரியாமையும் இருந்தது. தான் வாக்கு மீறினதால தெய்வங்களை முடிக்காம பெரியவர் போயிட்டதா நினைச்சு அரசர் வருத்தப்பட்டார்.
அப்போ நாரதர் அங்க வந்தார். சிலைகள் முழுமையானதுன்னும் அந்த வடிவம் தான் இறைவன் தன்னை வெளிப்படுத்த வேண்டிய உண்மையான வடிவம்னும் முந்தி ஒரு சமயம் துவாரகையில நடந்த சம்பவத்தையும் எடுத்து சொன்னார். மன்னர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நாரதர் உத்தரவு போட தெய்வங்களுக்கு ஒரு பெரிய கோயிலை கட்டினார். பிரம்மதேவர் தெய்வங்களை பிரதிஷ்டை செஞ்சார். ஜெய் ஜெகநாத்.